இந்த ஹிஸ்ட்ரியோட ஹீரோவே நம்ம Rajarajacholan தான். அவங்க ஆட்சி செஞ்ச ஆளுமையை பார்த்தாலே உடம்பே மெய் சிலிர்க்குதுன்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சாவா மூவா பேராடுன்னா என்ன தெரியுமா? அந்த காலத்தில் கோயிலுக்காக நேர்த்திக்கடன் நிறைவேற்ற பக்தர்கள் காத்துட்ருக்காங்க. இன்னியொரு பக்கம் ரொம்பவும் பசியில் வாடிட்டு இருக்கிற ஏழை மக்கள். இந்த பக்தர்களோட வேண்டுதலையும் நிறைவேற்றணும், ப்ளஸ் அந்த பசியில் வாடிட்டு இருக்கிற ஏழை மக்களையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். இந்த ரெண்டையும் இணைக்கிறது தான் இந்த நொந்தா விளக்கு. ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய கோயிலில் சாயந்தரம் ஆச்சுன்னா ரொம்பவும் இருட்டாக தான் இருந்திருக்கும். அப்போ எல்லாரும் சாமி கும்பிடணும்னா கண்டிப்பாக ஒரு வெளிச்சம் தேவைப்படும்ல. அதுக்கு எக்கச்சக்கமான விளக்குகளும் தேவைப்படுது. அதுக்காக உபயோகிக்கிறது தான் இந்த நொந்தா விளக்கு. இந்த நொந்தா விளக்குங்கிறது ஒரு அணையா விளக்குன்னு சொல்லலாம். மேலே எண்ணெய் ஊற்றுனா அது சொட்டு சொட்டாக விழுந்து பல மணி நேரம் தொடர்ந்து இந்த நொந்தா விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து எரியறக்கு ஒரு நாளைக்கு ஒரு உலக்கு நெய் தேவைப்படுது. இதுக்கும் அந்த மக்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? அந்த நேர்த்திக்கடனை செலுத்தின காசுல தொண்ணூற்றி ஆறு ஆடுகளை வாங்கி ஒரு ஏழை குடும்பத்துக்கு கொடுக்குறாரு நம்ம Rajarajacholan. அதை அந்த ஏழைக்கு சும்மா கொடுக்கல. அந்த ஆடுகளை நல்லா பராமரித்து அதிலிருந்து கிடைக்கிற பாலை ஒரு நாள் விடாமல் தினமும் சரியாக ஒரு உலக்கு நெய்யை கோயிலுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாரு. அந்த நெய்யை வச்சு கோயிலில் இருக்கிற நொந்தா விளக்கை எரிய வைக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த ஒரு உலக்கு நெய் மட்டும்தான் கோயிலுக்கு. மீதம் அதில் எத்தனை நெய் வந்தாலும் சரி, எத்தனை வருமானம் வந்தாலும் சரி, அது எல்லாமே அந்த ஏழை குடும்பத்துக்கு தான் சேரும்னு சொல்கிறாங்க. இது ஒருத்தரோட நேர்த்திக்கடன் மூலியமாக ஒரு குடும்பத்தோட வறுமையும் போக்கி கோயிலுக்கு நொந்தா விளக்கு மூலியமாக வெளிச்சமும் கிடைக்குது. இந்த திட்டத்துக்கு பேரு தான் சாவா மூவா பேராடுன்னு சொல்லுவாங்க. இதில் ரொம்பவும் முக்கியமான விஷயம், அந்த அதிகாரிகள் அடிக்கடி அந்த ஆடுகளை சோதனை செய்ய வருவாங்களாம். அப்படி வரும்போது அந்த ஆடுகள் ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஒரு கட்டளை இருக்குது. அவங்களுக்கு கொடுத்த தொண்ணூற்றி ஆறு ஆடுகள் பெருகி ஆயிரம் ஆடுகள் வந்திருந்தாலுமே அரசர் எப்போ மறுபடியும் அந்த தொண்ணூற்றி ஆறு ஆடுகளை திருப்பி கேட்குறாரோ அதே மாதிரியான எந்த குறைபாடும் இல்லாத தொண்ணூற்றி ஆறு ஆடுகளை அரசருக்கு திருப்பி கொடுக்கணும்னு ஒரு கட்டளை இருக்குது. இந்த ஆடுகளை அப்படியே வச்சுக்காம இன்னொரு ஏழை குடும்பத்துக்கு கைமாற்றி விடுவாங்களாம். இது எல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் பசியில் வாடிட்டு இருந்த ஒரு ஏழை மக்களை வியாபாரியாக மாற்றிருக்கு. ஒரு கோயிலுக்கு வெளிச்சத்தையும் கொடுத்துருக்கு. டொனேஷனாக வந்த பணத்தை கோயிலுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் மக்களோட பொருளாதாரத்தையும் எப்படி மாற்றிருக்குன்னு பாருங்கள். சூப்பரில். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.